என் தங்கப்பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாளில் இந்த வராகியின் வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்க உன் முன்னால் வந்திருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்கள் தீர்ந்து உனக்கான நல்ல நேரம் உருவாக வேண்டிய காலகட்டம் கூடி வந்துவிட்டது. நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதை கட்டாயமாக உனக்கு தந்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை கண்டிருக்கிறாள் இந்த வராகி. உனக்கு நடந்த அத்தனையையும் நான் எனக்கு நடந்ததாகத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு பல தீர்வுகளை பெற்று கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில கஷ்டங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை மனமுடைந்து கதறி அழும் பொழுது உன் அம்மா உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை அள்ளி தெளித்திருக்கின்றேன். அம்மா, நீ ஆறுதலை தானே கொடுத்தாய், எனக்கு எங்கே தீர்வை கொடுத்தாய் என்று என் பிள்ளை கேட்கின்ற நேரமும் வந்தது. அப்பொழுது என் குழந்தை அதை என்னிடத்தில் கேட்கவும் செய்தாய். உன் தாயானவள் நான் உனக்கு அப்பொழுதும் என்ன சொல்லியிருந்தேன்? என் குழந்தையே, சரியான தருணம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்று நல்வாக்கினை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். இதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறந்திருக்க மாட்டாய். எதுவாக இருந்தாலும் நம் தாயானவள் நமக்கு பார்த்து கொள்வாள் என்கின்ற நம்பிக்கையோடு உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று அம்மாவிற்கு தெரியும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக கடந்து வந்திருக்கிறாய் என்பது உண்மை. என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையுமே கஷ்டப்பட்டு கடந்து வர வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ ஏற்கனவே வந்து விட்டாய். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பிரச்சனைகள் அத்தனை பெரிதல்லவா? எப்படியெல்லாமோ இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை நாம் நிச்சயமாக கடக்கத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நமக்கான நேரத்தை நாம் உருவாக்கத்தான் வேண்டும் என்று என் சொல்லி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கான அத்தனை நம்பிக்கையையும் என் மீது வைத்திருந்தாயல்லவா? உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு இன்று இந்த தாயானவள் ஒரு மிகப்பெரிய பரிசினை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை நீ சொல்லிவிட வேண்டும். இவரின் பெயரை சொல்லிவிட்டாலே உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பது உன் அம்மா எனக்கு தெரியும். ஆனால் என் பிள்ளை உனக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இருந்தாலும் நான் என் பிள்ளைக்கு இதனை சொல்லிவிட வேண்டியது என்னுடைய கடமை என்று நினைத்து நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் கிடைக்க விடாமல் செய்துவிடக் கூடாதல்லவா எந்த சூழ்நிலையிலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கானது கிடைக்கவில்லை, உனக்கான விஷயங்கள் நடக்கவில்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் அம்மா இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் நீ உனக்கு எப்பொழுதுமே சாதகமாக்கிட தயாராக இருக்க வேண்டும். சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு உண்டல்லவா? அந்த தீர்வு உனக்கும் கிடைக்கத்தான் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் என்ன பெற நினைத்தாலுமே அதிலிருந்து உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நிச்சயமாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. யார் உன்னை எந்த நிலையில் எல்லாம் நிற்க வைத்து பார்த்து சந்தோஷப்பட நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ நல்லதொரு வாழ்க்கையை அடைந்து உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியையும் பெற்று நீ எதுவெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணினாயோ அதையெல்லாம் கிடைக்க பெற்று மனமகிழ்ச்சியோடு இருப்பதை நான் உனக்கு நிச்சயமாக நிரூபித்து காட்டுகின்றேன். அம்மாவை உனக்கு துணையாக கொண்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. உனக்காக நான் கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். மனமகிழ்ச்சியான நேரங்கள் எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாக கிடைப்பதில்லை. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒருவருக்கு சாதகமாக மாறும் பொழுது அது அவர்களுக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் அல்லவா? அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்க வேண்டிய கால நேரம் கூடி வந்து விட்டது என்று உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வராகி, ஒரு விஷயத்தை மேலும் மேலும் உனக்கு நான் எடுத்துரைக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதிலிருந்து உனக்கான நல்லதை நீ அடைந்து விட வேண்டும். அம்மா சொல்லும் பொழுதே உனக்கான விஷயங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றிட வேண்டும் என்பதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். நான் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கவனித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான சந்தோஷங்களை நீ சர்வ நிச்சயமாக என் மூலமாக பெற்றுக்கொள். அம்மா இருக்கும் வரை நான் உன்னை வழிநடத்தி கொண்டே இருப்பேன். என்னென்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருப்பேன். ஒருவேளை நீ உன் தாயானவள் என்னை தள்ளிவிட்டு செல்வாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்துவிட்ட மாற்றங்களை எல்லாம் அடைவதோடு மட்டுமல்லாமல் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும்.
யாருக்காக இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தோம் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். இங்கு பாதி பேர் அவர்களுக்காக வாழ்ந்து நினைத்ததே கிடையாது. தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் தன்னை நம்புபவர்களுக்காகவும் தான் இங்கு வாழ்கிறார்கள். அப்படியானால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த வாழ்க்கையில் என்பதனை ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் விளக்கிச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நான் உனக்கு சரியாக எடுத்துரைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் எப்பொழுதும் போல உனக்கு தெய்வத்தின் அன்பும் அருளும் நிரந்தரமாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கையில் எந்த இடத்தில் நீ தவறிவிட நினைத்தாலும் தெய்வம் அந்த இடத்தில் நிச்சயமாக உன்னை காப்பாற்றிவிடும். அது மட்டுமல்ல, மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வராமல் தெய்வம் அதனை தடுத்து நிறுத்தும் என்பதனையும் என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பங்களில் இருந்தெல்லாமோ இந்த வாழ்க்கையை காப்பாற்ற தெரிந்த நமக்கு இனியும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையையும் இந்த வாழ்க்கையில் கடந்து போக முடியும் என்பதனை உனக்கு நிச்சயமாக தெய்வம் உணர்த்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை தான் இன்று நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை நீ சொல்லிவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டம் எல்லாம் நடக்கும். மிக பெரிய அதிசயம் உன் கண் முன்னால் நடந்து உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் பல நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். எண்ணற்ற முயற்சிகளோடும் எண்ணற்ற உழைப்பையும் செலுத்தி தன் வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை அடைவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி கொண்டு வருகின்ற செய்தி ஒவ்வொன்றும் உன்னை அடுத்தது என்னவென்று நிச்சயமாக யோசிக்க வைக்கும். நாம் இத்தோடு நின்றுவிட முடியாது. இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை பற்றி நிச்சயமாக யோசிக்க வேண்டும் என்பதனை என் குழந்தையே உனக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த கஷ்டத்தையும் தாண்டி வந்த இந்த வாழ்க்கையில் நீ மேலும் பல நன்மைகளை பெற வேண்டும் என்பது உன் அம்மாவின் விருப்பம். அப்படியானால் யாருடைய பெயரை சொல்லும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நடக்கும், யாருடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த நாள் சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தினுடைய நாள் அல்லவா? அப்படியானால் இந்த நாளில் என் குழந்தை நீ சொல்ல வேண்டிய பெயர் யாருடைய பெயர் என்று உனக்கு நன்றாக நினைவில் இருக்கும். என் குழந்தையே, ஓம் நமச்சிவாய என்றும் ஓம் சிவாய நமக என்றும் என் பிள்ளை நீ இன்று சொல்லிக்கொண்டே இரு. வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் மனதிற்குள் எண்ணி கலக்கம் கொள்ளாமல், தேவையில்லாமல் உன்னுடைய மனதிற்குள் நீ குழப்பங்களை வளர்த்து கொள்ளாமல், எந்த நேரத்திலும் நீ மற்றவர்களை பற்றிய தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசாமலும், என்ன நடந்தாலும் சரி இன்று முழுக்க முழுக்க இவர்களின் பெயரை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு. சிவபெருமானினுடைய நாமத்தை இன்று என் குழந்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு நான் தர நினைக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் உனக்கான வெற்றி உன்னை தொடர்ந்து வந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் இனி வரக்கூடிய நாட்களிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து விடுவாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு நல்லது நினைக்க வேண்டும் என்று நினைக்காத இந்த நேரத்தில் யாராலும் உனக்கு எந்த நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உன் தாயானவள் நான் உனக்கு நன்மைகள் நடக்காமல் விட்டுவிடப் போவதில்லை என்கின்ற வைராக்கியத்தில்தான் உன்னை தேடி வருகின்றேன். இன்று சிவாய நமக என்று சொல்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றம் நடந்துவிடும் என்பதனை நான் கணித்து விட்டு வந்திருக்கின்றேன். இது போன்ற நாட்களில் பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒரு சேர கூடி வருகின்ற இந்த நேரத்தில் நான் சொன்ன விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை கொடுக்கும். நீ எண்ணி எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய். இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்ததை எண்ணி நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷப்படுவாய். எப்பொழுது இந்த வாழ்க்கை முடியும் என்று நினைத்து கொண்டிருந்த என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நிச்சயமாக நினைப்பாய். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு மாற்ற முடியாத விஷயம் என்று உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. அதனால் நீ நினைத்து சிவபெருமானை மனதார உள்ளன்போடு இன்று நீ வேண்டிக் கொள்வாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பதனை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றிட நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. யார் உனக்கு என்ன சொன்னாலும், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டங்களை கொடுத்தாலும் இதிலிருந்து என் பிள்ளை நீ உன்னுடைய வெற்றியை உறுதி செய்துவிடு. உனக்கான நேரத்தை நீ நிச்சயமாக பதிவு செய்திடு. வராகியின் அன்போடு சிவபெருமானினுடைய அருளை நம்மால் பெற முடியும் என்றால் அது யாருக்குத்தான் கஷ்டத்தை கொடுக்கும்? எல்லோருக்குமே மனமகிழ்ச்சியை தானே கொடுக்கும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று எண்ணி என் பிள்ளை வருத்தப்படாதே. இனி வருகின்ற நாட்களில் நீ பெறக்கூடிய நல்லது நீ பெறக்கூடிய வெற்றி மட்டுமே உன் கண்களுக்கு தெளிவாக தெரியட்டும். இந்த நாளில் சிவனினுடைய அருளை பெற முடியும் உன்னால் என்றால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் இந்த வராகி மேலும் மேலும் உனக்கு இது போன்ற நல்ல செய்திகளை தந்து கொண்டே இருப்பேன். உன்னை நிச்சயமாக வாழ வைத்து விட வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அம்மாவினுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருக்கின்றது. என்ன சூழ்ச்சிகள் வந்தாலும் என்ன சோதனைகள் வந்தாலும் என் பிள்ளையே, தெய்வம் ஒன்றே கதி என்று நம்புகின்ற உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியும் இந்த நிலைமை உனக்கு வாழ்க்கையில் தொடராது. உன் வாழ்க்கை நீ கேட்டதை விட சிறப்பான நல்ல விஷயங்களை சிவபெருமானினுடைய அருளோடு உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றத்தை என்றும் உனக்கு தர நினைக்கின்ற உன் அம்மா எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருக்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயங்களையும் விட்டு கொடுத்து விடாதே. அனைவருமே கஷ்டப்பட்டுதான் ஓரிடத்திற்கு செல்கின்றார்கள் அல்லவா? நீ நல்ல நிலைக்கு வந்த பிறகுதான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர உன்னுடைய நிலையே இங்கு மோசமாக இருக்கும் பொழுது என் பிள்ளை மற்றவர்களுக்கு உதவி செய்து மேலும் மேலும் உன்னுடைய நிலையை மோசமாக்கி விடாதே. ஏன் தெரியுமா? இப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான நிலையில் நீ ஒருவருக்கு செய்கின்ற உதவி அவர்கள் ஒருபோதும் உனக்கு அவர்கள் நன்றியோடு இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக என் பிள்ளையே, நீ இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் அதற்காக எந்த ஒரு பலனையும் நீ எதிர்பார்க்காத நிலையில் இருக்கும் பொழுது செய்ய வேண்டும். உன்னுடைய நிலை நல்லபடியாக இருக்கும் பொழுது நீ செய்கின்ற காரியம் எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து நல்ல விஷயங்களை கேட்டு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்ன நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.